வணக்கம். நம்ம இந்த வீடியோல பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, காடு மற்றும் வன உயிரினங்கள் இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதிக அளவில் வெப்பநிலை காணப்படும் இந்தியாவின் பகுதி எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கங்கா நகரம். அதிக அளவில் வெப்பநிலை காணப்படும் இந்தியாவின் பகுதி எது? கங்கா நகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளஞ்சிவப்பு சத்தம் எதனோடு தொடர்புடையது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ காலநிலை மாற்றம். இளஞ்சிவப்பு சத்தம் எதனோடு தொடர்புடையது? காலநிலை மாற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடலின் சராசரி ஆழமானது மூவாயிரத்தி எட்நூறு மீட்டர். கடலின் சராசரி ஆழமானது மூவாயிரத்தி எட்நூறு மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர பல்வகைமை மிக அதிகமாக காணப்படுவது வெப்பமண்டல காடுகள். தாவர பல்வகைமை மிக அதிகமாக காணப்படுவது வெப்பமண்டல காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலநிலையும் காலநிலை மாற்றத்தையும் சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பேராளி. காலநிலையையும் காலநிலை மாற்றத்தையும் சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி பேராளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் இடைநிலை வெப்பமண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கங்கை சமவெளி. இந்தியாவில் இடைநிலை வெப்பநிலை இடைநிலை வெப்பமண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? கங்கை சமவெளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வரும் இடங்களை அவற்றின் அமைவிடத்துடன் பொறுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து தேசிய பூங்கா அப்படிங்கிறது கார்பெட், கார்பெட் தேசிய பூங்கா, அந்த கோர்பெட்னு கொடுத்துருக்காங்க. கார்பெட் தேசிய பூங்கா. வனவிலங்கு சரணாலயம் பந்திப்பூர், பறவைகள் சரணாலயம் நல் சரோவர், உயிர்கோள வைப்பிடம் சுந்தரவன காடுகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு நாலு ஒன்னு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இந்தியாவின் வனவிலங்கு சரணாலயங்களை அதன் மாநிலங்களுடன் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் வந்து பிதர்கனிகா மேகாலயா, சாரி ஒடிசா, நோக்ரக் மேகாலயா, டால்மா ஜார்க்கண்ட், பொன்ட்லா கோவா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதக்கும் தேசிய பூங்கா எங்குள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மணிப்பூர். மிதக்கும் தேசிய பூங்கா எங்குள்ளது? மணிப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதவெப்ப மண்டல காடுகளின் சராசரி மழைப்பொழிவு என்பது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எழுநூத்தி ஐம்பது மில்லி மீட்டர் டு ஆயிரத்தி ஐநூறு மில்லி மீட்டர். மிதவெப்ப மண்டல காடுகளின் சராசரி மழைப்பொழிவு என்பது எழுநூத்தி ஐம்பது மில்லி மீட்டர் டு நூத்தி ஐம்பது மில்லி மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோலோ என அழைக்கப்படும் காடு வகை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ உப அயன மிதவெப்ப மலை காடுகள். சோலோ என அழைக்கப்படும் காடு வகை உப அயன மிதவெப்ப மலை காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசின் நேரடி கண்காணிப்பில் உள்ள காடுகள் மற்றும் மரவெட்டவும் மாடுகள் மேய்ப்பதற்கு பொதுமக்களை அனுமதிக்காத காடுகள் ஒதுக்கப்பட்ட காடுகள். அரசின் நேரடி கண்காணிப்பில் உள்ள காடுகள் மற்றும் மரம் வெட்டவும் மாடுகள் மேய்ப்பதற்கு பொதுமக்களை அனுமதிக்காத காடுகள் ஒதுக்கப்பட்ட காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மேற்கு பகுதியில் வீசும் வெப்பக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி லூ. இந்தியாவின் மேற்கு பகுதியில் வீசும் வெப்பக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லூ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நீர்த்தேக்கம் மற்றும் மாநிலங்கள் கொடுத்திருக்காங்க. இதுல ஒபாரா நீர்த்தேக்கம் உத்தரப்பிரதேசம், தாவா நீர்த்தேக்கம் மத்திய பிரதேசம், ஹிராகுட் நீர்த்தேக்கம் ஒரிசா, கடக்வாசலா நீர்த்தேக்கம் மகாராஷ்டிரா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கர்நாடகா. பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கர்நாடகா மாநிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதியானது சுந்தரவன காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதியானது சுந்தரவன காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜெட் காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கோடை மற்றும் குளிர்காலம். ஜெட் காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? கோடை மற்றும் குளிர்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் இயக்குனர் ஜெனரல். இந்த கொஸ்டினுக்கு answer option B H E Blandford. இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் general H E Blandford. Next question, ராஜஸ்தானில் எந்த பகுதியில் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு இருபது சென்டிமீட்டருக்கும் குறைவாக பதிவாகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு ராஜஸ்தான். ராஜஸ்தானில் எந்த பகுதியில் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு இருபது சென்டிமீட்டருக்கும் குறைவாக பதிவாகிறது? மேற்கு ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஆஹ் இது வந்து ஆஹ் பட்டியல் ஒன்னை வந்து பட்டியல் ரெண்டுடன் பொருத்தவும். இங்க வந்து நோக்ரக் மேகாலயா, சிம்லிபால் ஒடிசா, பஞ்ச்மார்கி மத்திய பிரதேசம், திகாங் திபாங் அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம். இது வந்து உயிர்கோள காப்பகங்களும் எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்னு நாலு மூணு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது அல்லது எவை தவறாக பொருத்தப்பட்டுள்ளன? இதுல நம்தபா தேசிய பூங்கா அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம், இது கரெக்ட் தான். கேய்புல் லம்ஜோ தேசிய பூங்கா அப்படிங்கிறது வந்து மேகாலயான்னு கொடுத்திருக்காங்க, ஆனா அது வந்து மணிப்பூர். இங்கே இந்த நோக்ரெக் தேசிய பூங்கா அப்படிங்கிறது தான் மேகாலயா, ஆனா அதுக்கு வந்து மணிப்பூர்னு கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டையும் அப்படியே மாத்தி கொடுத்திருக்காங்க. சிம்லிபால் தேசிய பூங்கா ஒடிசா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, பி மற்றும் சி தவறான பொருத்தத்தை தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, பி மற்றும் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் எந்த காடு மக்களினுடைய மக்களுக்காக மற்றும் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வனம் என்று வரையறுக்கப்படுவது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, சமூக காடுகள். இதில் எந்த காடு மக்களினுடைய மக்களுக்காக மற்றும் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட வனம் என்று வரையறுக்கப்படுவது? சமூக காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய காலநிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, துணை அயன மண்டல காலநிலை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்லயே இருக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே. இந்திய காலநிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? துணை அயன மண்டல காலநிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோஸ்வுட் வளரக்கூடிய காடுகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, பசுமை மாறா காடுகள். ரோஸ்வுட் வளரக்கூடிய காடுகள் பசுமை மாறா காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓதக்காடுகள் டேஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, அலையாத்தி காடுகள். ஓதக்காடுகள் டேஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன, அலையாத்தி காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதமான மழைப்பொழிவு பகுதியில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தின் சராசரி வெப்பநிலையின் வேறுபாடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, பதினெட்டு டிகிரி செல்சியஸ் டு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். மிதமான மழைப்பொழிவு பகுதியில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தின் சராசரி வெப்பநிலையின் வேறுபாடு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் டு முப்பத்தி ரெண்டு degree Celsius. Next question, Bandipur வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் மைசூர். பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் மைசூர். இதனோட ஸ்டேட் மாநிலம் கேட்டாங்கன்னா கர்நாடகா. கர்நாடக மாநிலத்துல மைசூர்ல தான் பாத்தீங்கன்னா அந்த பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை காலநிலை பின்வரும் பண்புகளை கொண்டுள்ளது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஆண்டு சராசரி வெப்பநிலை பதினெட்டு டிகிரி செல்சியஸுக்கு மேல், பருவகால மழை, கோடை காலத்துல பாத்தீங்கன்னா பருவகால மழை, மலைமறைவு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மித வறண்ட புல்வெளி காலநிலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் குளிர்காலத்தில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் இடம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி திருவனந்தபுரம். இந்தியாவில் குளிர்காலத்தில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் இடம் திருவனந்தபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வடகிழக்கு வறண்ட காற்றுகள். தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? வடகிழக்கு வறண்ட காற்றுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரந்த இலைக்காடுகளின் இனங்களில் வருவது ரோஸ்வுட். பரந்த இலைக்காடுகளின் இனங்களில் வருவது இந்த கொஸ்டினுக்கு answer option D rosewood. Next question, வனவிலங்குகளை பாதுகாக்கும் நீண்டகால வழிமுறைகளின் தொடர் அம்சங்கள் என்பவை என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, தேசிய பூங்காக்கள், சரணாலயங்கள், உயிர்கோள காப்பகங்கள் ஆகியவற்றில் வேட்டையாடுவது தடை செய்யப்பட வேண்டும். மேலும் தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் நிறுவப்பட வேண்டும். வனவிலங்குகளின் சிறைப்பட்ட இனப்பெருக்கத்தை ஊக்குவிக்க கூடாது. ஊக்குவிக்க கூடாதுன்னு கொடுத்திருக்காங்க, இது தப்பு, ஊக்குவிக்க வேண்டும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி, மூணு வந்து தப்பு. படிக்கும் போதே தெரியுது இது வராதுன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள எந்த பல்லுயிர் பூங்கா முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆரவல்லி பல்லுயிர் பூங்கா. இந்தியாவில் உள்ள எந்த பல்லுயிர் பூங்கா முதலாவது பயனுள்ள பகுதி சார்ந்த பாதுகாப்பு தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆரவல்லி பல்லுயிர் பூங்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், செர்ரி பிளாசம்ஸ் என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை மழை பெறும் மாநிலம்? இந்த கொஸ்டினுக்கு answer option B Karnataka. Cherry blossoms என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம் கர்நாடகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சீரழிவுடையது, பயனற்றது மற்றும் லாபமற்றதுமான காடுகள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வகைப்படுத்தப்படாதது. சீரழிவு உடையது, பயனற்றது மற்றும் லாபமற்றதுமான காடுகள் வகைப்படுத்தப்படாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பதினெட்டு. இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்ட விலங்குகளை அவற்றின் சரியான இனங்களுடன் பொருத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆபத்தான இனங்கள் முதலை, பாதிக்கப்படக்கூடிய இனங்கள் டால்பின், அரிதான இனங்கள் காட்டெருமை, அழிந்து போன இனங்கள் ஆசிய புலி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்னு ரெண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மான்சூன் என்ற சொல் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு answer option C Arabic. Monsoon என்ற சொல் டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அரபிக். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, சிக்கனமான நிலத்தடி நீர் பயன்பாடு, நவீன நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துதல், காடுகளின் பரப்பளவை குறைத்தல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல அப்படின்னு அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி காடுகளின் பரப்பளவை குறைத்தல் அப்படிங்கிறது வராது. அடுத்து இந்த மரபு வழி நீர் வளங்களை புதுப்பித்தல் அப்படிங்கிறதும் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எந்த பகுதியில் அல்பைன் காடுகள் பெருமளவில் காணப்படுகின்றன இருக்கின்றன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கிழக்கு இமயமலை. இந்தியாவில் எந்த பகுதியில் அல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? கிழக்கு இமயமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் இந்தியாவில் குறைந்த அளவு மழைப்பொழிவினை பெறும் பிரதேசம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு ராஜஸ்தான். பின்வருவனவற்றுள் இந்தியாவில் குறைந்த அளவு மழைப்பொழிவினை பெறும் பிரதேசம் எது? மேற்கு ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலம் மற்றும் கடல் காற்று மற்றும் வியாபார காற்று இதனால் உருவாகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வெப்பச்சலனம். நிலம் மற்றும் கடல் காற்று மற்றும் வியாபார காற்று இதனால் உருவாகிறது வெப்பச்சலனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பௌதீக மற்றும் காலநிலை தேவைகளுக்கு அத்தியாவசியமான காடுகள் பாதுகாக்கப்பட்ட காடு. பௌதீக மற்றும் காலநிலை தேவைகளுக்கு அத்தியாவசியமான காடுகள் பாதுகாக்கப்பட்ட காடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நீண்ட மழைக்கால பருவத்தை கொண்டிருக்கும் மாநிலமானது கேரளம். இந்தியாவில் நீண்ட மழைக்கால பருவத்தை கொண்டிருக்கும் மாநிலமானது கேரளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் ஒன்னு, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. வாக்கியம் ரெண்டு, அலையாத்தி காடுகள் மாங்க்ரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த அலையாத்தி காடுகள் பார்த்தீங்கன்னா வாதக்காடுகள், மாங்க்ரோவ் காடுகள், சதுப்பு நில காடுகள் இப்படி எல்லாமே அழைக்கப்படும். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ஏ இரண்டு வாக்கியங்களும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு வாக்கியங்களும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் டென்த்ல இருக்கிற அந்த ஏழு லெசனும் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ராஜ்கிர் தேசிய பூங்கா ஜார்க்கண்ட், ரத்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு நாலு ரெண்டு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம் அருணாச்சல பிரதேசம். பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம் அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அயனமண்டல பசுமை மாறா காடுகள் அயனமண்டல மலைக்காடுகள், அயனமண்டல இலையுதிர் காடுகள் பருவக்காற்று காடுகள். இதுல பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க, இந்த இந்த காடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பேர் இன்னொரு பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதுதான் பொறுத்துக்களை கொடுத்து கேட்டிருக்காங்க. வறண்ட பாலைவனங்கள் அப்படிங்கிறது முட்புதர்கள், சதுப்பு நில காடுகள் ஓதக்காடுகள். சதுப்பு நில காடுகள் பாத்தீங்கன்னா ஓதக்காடுகள், மாங்க்ரோவ் காடுகள் இப்படி எல்லாம் அழைக்கப்படும். அயனமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படிங்கிறது அயனமண்டல மலைக்காடுகள், அயனமண்டல இலையுதிர் காடுகள் அப்படிங்கிறது பருவக்காற்று காடுகள், வறண்ட பாலைவனங்கள் அப்படிங்கிறது முட்புதர்கள், சதுப்பு நில காடுகள் அப்படிங்கிறது ஓதக்காடுகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகில் அதிக மழை பெறும் இடமான மவுண்ட் சின்ராம் அமைந்துள்ள இந்திய மாநிலம் மேகாலயா. உலகில் அதிக மழை பெறும் இடமான மவுண்ட் சின்ராம் அமைந்துள்ள இந்திய மாநிலம் மேகாலயா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். நீலகிரி உயிர்கோள காப்பகம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் பரவியுள்ளது. நம் நம்தபா உயிர்கோள காப்பகம் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ளது. இது வந்து ஆந்திர பிரதேசத்துல கிடையாது, அருணாச்சல் பிரதேசத்துலதான் இருக்கு. அதனால இதுதான் தப்பு. நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு மட்டும். எது தவறான கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ தென்மேற்கு பருவக்காற்றின் அரபிக்கடல் கிளையினால் இந்தியாவின் மேற்கு கடலோர பகுதிகள் அதிக மழையை பெறுகின்றன. காரணம், இந்த பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காற்று வீசும் திசையில் அமைந்துள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. காரணம் ஆர் கூற்று ஏ ஐ விளக்குகிறது. இந்த கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். காரணம் வந்து கூற்றை சரியா விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது மழையானது திடீர் பெருமழை என்றழைக்கப்படுகின்றது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மழையின் அளவானது நூறு மில்லி மீட்டர் அல்லது அதற்கு மேலாக இருந்தால். எப்போது மழையானது திடீர் பெருமழை என்று அழைக்கப்படுகிறது? மழையின் அளவானது நூறு மில்லி மீட்டர் அல்லது அதற்கு மேலாக இருந்தால்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் மொத்த வனப்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட காடுகள் எத்தனை சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தொன்பது சதவீதம். நாட்டின் மொத்த வனப்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட காடுகள் எத்தனை சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளன? இருபத்தி ஒன்பது சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தியுள்ள உள்ளது எது? உயிர்கோள காப்பகங்கள் மாநிலம் கொடுத்திருக்காங்க. இதுல இந்த மானஸ் அப்படிங்கிறது குஜராத்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து அஸ்ஸாம். அஸ்ஸாம் மானஸ் அப்படிங்கிறது அஸ்ஸாம் மாநிலம். சிம்லிபால் அப்படிங்கிறது ஒடிசா. இதுதான் சரி, சரியான பொருந்தியுள்ளது தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சிம்லிபால் ஒடிசா அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து சுந்தரவனம் அப்படிங்கிறது வந்து அசாம்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால். நெக்ஸ்ட் ஹச் அப்படிங்கிறது வந்து இங்க மேற்கு வங்காளம் கொடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து குஜராத். அப்படியே இந்த மூணையும் மாத்தி மாத்தி கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சிம்லிபால் அப்படிங்கிறது ஒடிசா. சரியான பொருத்தம் தான் கேட்டிருக்காங்க. வளரும் நாடுகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட உலகின் மொத்த காடுகளின் விகிதம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம். வளரும் நாடுகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட உலகின் மொத்த காடுகளின் சதவீதம் ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தெளிவான வானம், இனிமையான வானிலை, குறைந்த வெப்பம் மற்றும் ஈரப்பத நிலை, அதிக வெப்பநிலை வீச்சு, குறைந்த வெப்பம் மற்றும் ஈரப்பத நிலை, அதிக வெப்பநிலை வீச்சு, குளிர்ந்த மற்றும் மெதுவான வடக்கு காற்றுகள் இவையெல்லாம் டேஸ் பருவத்தின் முக்கியமான குணங்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி குளிர்காலம். தெளிவான வானம், இனிமையான வானிலை, குறைந்த வெப்பம் மற்றும் ஈரப்பத நிலை, அதிக வெப்பநிலை வீச்சு, குளிர்ந்த மற்றும் மெதுவான வடக்கு காற்றுகள் இவையெல்லாம் டேஸ் பருவத்தின் முக்கியமான குணங்கள், குளிர்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத் மாநிலம். கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத் மாநிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மரவகை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி சுந்தரி. சதுப்பு நில காடுகளில் காணப்படும் முக்கிய மரவகை எது? சுந்தரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோப்பனின் காலநிலை வகைப்பாட்டில் ஏஎஸ் வகை குறிக்கும் காலநிலை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அயன ஈரப்பத வகை. கோப்பனின் காலநிலை வகைப்பாட்டில் ஏஎஸ் வகை குறிக்கும் காலநிலை எது? அயன ஈரப்பத வகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிப்பிட்ட இனங்களின் பாதுகாப்பு திட்டங்களை அவற்றிற்கு தொடர்புடைய இடங்களுடன் சரியாக பொருத்தவும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து சிறுத்தை திட்டம் குனோ தேசிய பூங்கா. சஞ்சீவினி திட்டம் இமாச்சல பிரதேசம். சிங்கம் திட்டம் பர்தா வனவிலங்கு சரணாலயம். கானமயில் திட்டம் பாலைவன தேசிய பூங்கா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள காற்றுடன் அது வீசுகின்ற இடத்தை பொறுத்துக. சின்னோக் ராக்கிமலை, ஹர்மாட்டன் மத்திய ஆப்பிரிக்கா, காராபூரன் மத்திய ஆசியா, லூ இந்தியா மற்றும் பாகிஸ்தான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படியே ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சதுப்பு நில காடுகள். மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எது? சதுப்பு நில காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் வாழ்வாதாரம் வேளாண்மையை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்மேற்கு பருவமழை. இந்தியாவில் வாழ்வாதாரம் வேளாண்மையை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது தென்மேற்கு பருவமழை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சரியாக பொருத்துக. இதுல வந்து ஃபர்ஸ்ட் பசுமை மாறா காடுகள் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல், பருவமழை காடுகள் நூறு டு இருநூறு சென்டிமீட்டர், வறண்ட காடுகள் ஐம்பது டு நூறு சென்டிமீட்டர், பாலைவன காடுகள் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படியே ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. வெப்ப குறைவு விகிதமானது புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தின் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ். அதாவது பாத்தீங்கன்னா வளிமண்டலத்திலிருந்து ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் மேல போக போக ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை வந்து குறையும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தியுள்ளது எது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ரத்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், கன்ஹா தேசிய பூங்கா ஒடிசான்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து மத்திய பிரதேசம். தவறாக பொருந்தியுள்ளதுதான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்த கன்ஹா தேசிய பூங்கா ஒடிசா அப்படிங்கிறதான் தப்பு. ஏன்னா இது வந்து மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்?
இதுல வந்து இந்த நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் அப்படிங்கிறதா பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுல இல்லாதது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிறது. இந்த நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் தான் வராது. கீழ்கண்டது கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நார்வெஸ்டார் ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை டேஸ் இடத்தில் தருகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option A Assam. Nor'wester ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை டேஸ் இடத்தில் தருகிறது அசாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதில் பார்த்தீங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை, வன உயிரினங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், ம பருவமழை, மழைப்பொழிவு, இந்த டாபிக்ல இருந்து தான் இந்த கொஸ்டின்லாம் எடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.